வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். இந்த பயணங்கள் நிச்சயமாக வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஆயிரம் மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே அவர் சொல்லியபடி உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டங்களில் இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை மட்டும் தான் நீங்கள் யோசிக்கணும். ஆனால் சில பேருடைய நிலை என்னென்றால், கடந்த காலத்துடைய தோல்விகள், கடந்த காலத்தில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், அடைந்திருக்கிற தோல்விகள், இழப்புகள், நம்ம கையை விட்டு போனது, நம்ம இழந்து போனது, இந்த இதையே இந்த இழப்புகள் நினைச்சே நிறைய பேர் யோசிப்பது உண்டு. நான் சொல்கிறேன் பாருங்க, இழப்புகளை குறித்து ஒருபோதும் யோசிக்காதீங்க. உங்கள் மேலே இருக்கிற வாக்கு தத்தங்கள் இழப்புகளை குறித்து அல்ல, இந்த உலகத்தில் நீங்கள் எதிர்காலத்தில் வெற்றி பெறப்போகிற நீங்கள் நல்லா இருக்க வேண்டிய உங்களுடைய நிலையை குறித்து அது பேசுகிறது. அதனால் இப்போ இருக்கிற அந்த நிலைமைகளை வாழ்க்கையில் சோர்ந்து போய் டயர்டாக இருக்கிறது நினைச்சி யோசிக்காதீங்க. இன்றைக்கி உங்களை கையை விட்டு நிறைய வியாபாரங்கள் போயிருக்கலாம், பிஸ்னஸ் போயிருக்கலாம், வேலைகள் போயிருக்கலாம், அல்லது ஊழியங்களோடு போயிருக்கலாம், அல்லது மனுஷங்க போயிருக்கலாம், மனுஷங்க சில பேர் இறந்து கூட போயிருந்திருக்கலாம், பெரிய ஒரு அமௌண்ட்டை இழந்திருக்கலாம், நகைகளை இழந்திருக்கலாம், சரீரத்தில் இருக்கிற நல்ல ஆரோக்கியத்தை இழந்திருக்கலாம், ஏகப்பட்ட காரியத்தை நீங்கள் இன்னைக்கு இழந்தவர்களாக இருக்கலாம். I don't care, எதை குறித்து கவலைப்படாதீங்க. எதை இழந்தீங்களோ இதை விட ஆயிரம் மடங்கு உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணி உங்களுக்கு கொடுத்து உங்களை கை நிறைய மனதார ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக இயேசு உங்க பட்சத்தில் இருக்கிறார் என்றால் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். வெறுங்கையோடு நீங்க இன்னைக்கு நின்று கொண்டிருக்கலாம். ஆனால் வெறுங்கையோடு இருக்கிற நீ உங்களை தான் ஒட்டுமொத்த உலக நாடுகளை உங்களை உற்று பார்க்கிற அளவுக்கு என் ஆண்டவர் கண்டிப்பாக உயர்த்துவார். அதுக்கு என்ன பண்ண வேண்டும்? அவர் மேல இருக்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் அந்த எதிர்பார்ப்பு என்ற அந்த லைஃப்ல நீங்க மூவ் பண்ணிட்டே இருங்க. ஒவ்வொரு நாளும் எதிர்பாருங்க, இன்னைக்கு நடந்துரும், இன்னைக்கு முடிஞ்சிடும், இன்னைக்கு வந்துடும், இன்னைக்கு எல்லாம் கிடைச்சிரும். ஒவ்வொரு நாளும் அந்த எதிர்பார்ப்பு கிறிஸ்து மேல வைங்க. நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் சாத்தியமாகும், உங்களுக்கு நடக்கும், அது உங்களுக்கு வந்து கிட்டி சேரும். அப்படி கிட்டி சேரும்போது என்ன நடக்கும்? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.